20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. குழந்தையின் பெற்றோர் தலைவராகணும், முறையா நீ பேசி. குழந்தையின் பெற்றோர் தலைவராகணும், முறையா நீ பேசி. ஒரு சிறப்பு குழந்தையின் தந்தையும் தாயும் தலைவரா நீ நேசி, தலைவரா நீ நேசி. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. வயது நிறைந்த குழந்தையை சேர்ப்பது குழுவின் பணியாகும். இடை நின்ற குழந்தையை விரைந்து சேர்ப்பது இன்னொரு பணியாகும். வயது நிறைந்த குழந்தையை சேர்ப்பது குழுவின் பணியாகும். இடை நின்ற குழந்தையை விரைந்து சேர்ப்பது இன்னொரு பணியாகும். குழந்தையின் வருகையை உறுதி செய்வது உண்மை பணியாகும்.
எனும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி என்னுடைய வரவேற்புரையை தொடங்குகின்றேன். நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அப்சர்வர், தேர்தலை நடத்தும் அதிகாரியாக வந்திருக்கும் நம் பள்ளியின் அருகாமையில் இருக்கக்கூடிய POOLANGULAM ஹையர் செகண்டரியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக முன்னாள்
குழந்தையின் வருகையை உறுதி செய்வது உண்மை பணியாகும். அது படிக்கும் தரத்தை பெற்றோரை கூட்டி தருவது முறையாகும். அது SMC நெறியாகும். 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி.
பள்ளி மேலாண்மை குழுவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெற்றோர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பள்ளி நிர்வாகம், இங்கே தலைமை தாங்கியிருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி வார்டு உறுப்பினர் மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
வந்து தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டோம். இங்கே இருக்க இதே மெம்பர்களால் தான். அப்போ என்னையும் தேர்ந்தெடுத்த மெம்பர்களும் இப்போ இருக்காங்க. நான் தேர்ந்தெடுத்து நான் எங்களால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் செஞ்சோம் நம்புதோம். அப்படி ஒரு சில குறைகள் இருந்தாலும் ஆசிரியர்கள் மன்னிச்சுக்கவும். இதே மாதிரி இதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைவர்களும் நம்ம பள்ளி நம்ம பிள்ளைங்க தான் படிக்காங்க இங்கே. அதனால நம்ம குடும்பம் மாதிரி நினச்சி யாருமே எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் நல்லபடியாக ஸ்கூலை வழி நடத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
அவர்கள், வார்டு கவுன்சிலர், மெம்பர், அனைவரும் தலைமை ஆசிரியர்கள், இந்த பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர் அல்லாத உறுப்பினர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்திருக்கிற பெற்றோர்களில் ஒரு 80 பேர் வந்திருக்கீங்கன்னா 70 பேருக்கு மேலே பெண்கள். அது மிக பாராட்டுக்குரியது. ஏன்னா அதாவது ஆண்களுடைய பங்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு பார்த்தீங்களா? அது பள்ளியிலையும் பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண் ஆசிரியர்கள் குறைஞ்சி போயிட்டோம், பெண் ஆசிரியர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்போ பெண்ணுடைய முன்னேற்றம் அதிகமாக தெரியுது, நல்லாவே தெரியுது. பெண்களுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
மரத்தடி நிழலில் படித்திட்ட கல்வி மாடியாய் உயர்ந்திருக்கு. அது கிடைத்திட உழைத்தவர் ரத்தமும் சதையும் சரித்திரமாயிருக்கு. மரத்தடி நிழலில் படித்திட்ட கல்வி மாடியாய் உயர்ந்திருக்கு. அது கிடைத்திட உழைத்தவர் ரத்தமும் சதையும் சரித்திரமாயிருக்கு. கல்வி உரிமை சட்டம் கலங்கரை விளக்காய் வழி தர துணை இருக்கு. கல்வி உரிமை சட்டம் கலங்கரை விளக்காய் வழி தர துணை இருக்கு. பழி வளர்ச்சி பாதையில் மேன்மை அடைய பாதை அமைச்சிருக்கு, புது பாதை அமைச்சிருக்கு. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. பள்ளிகள் உயர துறைபல இருக்கு, பட்டியல் போட்டு நில்லு. அந்த துறைகள் மூலம் கிடைக்கும் பலனை பொறுப்புடன் எடுத்து சொல்லு. பள்ளிகள் உயர துறைபல இருக்கு, பட்டியல் போட்டு நில்லு. அந்த துறைகள் மூலம் கிடைக்கும் பலனை பொறுப்புடன் எடுத்து சொல்லு. கனவை நனவாய் மாற்ற நீயும் கருத்துடன் பாடுபடு. கனவை நனவாய் மாற்ற நீயும் கருத்துடன் பாடுபடு. ஒவ்வொரு குழந்தையின் உரிமையை நீயும் உணர்வுடன் பதியமிடு, நாளும் உணர்வுடன் பதியமிடு.
போட்டியின்றி தேர்ந்தெடுத்த மேலாண்மை குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நான் பள்ளியின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும் அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூக மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும் எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும் கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. குழந்தையின் பெற்றோர் தலைவராகணும், முறையா நீ பேசி. குழந்தையின் பெற்றோர் தலைவராகணும், முறையா நீ பேசி. ஒரு சிறப்பு குழந்தையின் தந்தையும் தாயும் தலைவர நீ நேசி, தலைவர நீ நேசி. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி, சரியா நீ யோசி. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. 20 பேரை கொண்ட குழுவாம் எங்கள் SMC. அதில் 50% பெண்கள் இருக்கணும், சரியா நீ யோசி. குழந்தையின் பெற்றோர் தலைவராகணும், முறையா நீ பேசி. குழந்தையின் பெற்றோர் தலைவராகணும், முறையா நீ பேசி. ஒரு சிறப்பு குழந்தையின் தந்தையும் தாயும் தலைவர நீ நேசி, தலைவர நீ நேசி.